Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, புரட்சி தமிழகம் கட்சியினுடைய ஒரு புடுங்கி ஏர்போர்ட் எச்சக்கலை என்று அழைக்கப்படும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டியிருக்காங்க நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள். இந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, உங்க எல்லாத்துக்குமே தெரியும், இந்த யூடியூப்ல வந்து வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிற ஒரு பரதேசி பன்னாட புறம்போக்கு ஏர்போர்ட் எச்சக்கலை என்று அழைக்கப்படும் ஏர்போர்ட் மூர்த்தி, அவனை அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ஏன் நம்ம இப்படி பேசுகிறோம்னா, தமிழக அரசியல் களத்தில் ஒரு அவமானகரமான அரசியலை செய்யக்கூடிய, ஒரு அசிங்கமான அரசியலை செய்யக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்றவன். இவன் என்ன வேலை பார்த்தீங்கன்னா, களத்துக்கெல்லாம் போக மாட்டார். ஒன்லி மேக்கப் போட்டுட்டு யூடியூபாக உட்காந்து போயிட்டு அண்ணன் திருமாவை பற்றி அவதூறு பரப்புறது, இந்த வேலையை மட்டும்தான் அவர் முழு நேர பணியாக செஞ்சுக்கிட்டு இருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில் அவருக்கு தக்க பாடம் போட்டிருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். அதாவது பாமகவோட ஒரு முக்கியமான நிர்வாகி வீட்டில் வந்து வெடிகுண்டு வீசியிருக்காங்க. அதற்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க. அதற்கு இந்த புடுங்கி போயிருக்காரு. யாரு? இந்த ஏர்போர்ட் எச்சக்கலன்ற புடுங்கி போயிருக்காரு. இந்த புடுங்கியை வந்து விடுதலை சிறுத்தைகள் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவருக்கு வந்து சரியான முறையில் பாடம் ஓட்டியிருக்காங்க. அதாவது மக்களே, வன்முறையை வந்து நம்ம எந்த இடத்துலையும் ஆதரிக்கக்கூடாது, அதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் இது போன்ற எச்சக்கலைகளுக்கு, எலும்பு துண்டுகளுக்கு வாலாட்டும் நாய்களுக்கு இது போன்று சொன்னாதான் புரியும். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாகரிக அரசியலை கொண்டு போய் சேர்த்தது வந்து அண்ணன் திருமாவினுடைய வேலை. ஆனால் இது போன்ற இயக்கம் வச்சிருக்க பரதேசி பயலுக என்ன பண்றானுங்க, இவனுங்க போய் எதையாவது சாதிச்சா பரவாயில்ல, இவங்களோட முழு நேர பணி ஏர்போர்ட் மூர்த்தி மட்டும் இல்லை, இது போன்ற பல்வேறு சில்லற பயலுக இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா திருமாவளவனை வந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்கணும். விமர்சிங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் தரந்தாழ்ந்து ஏன் பேசுறீங்க? அதாவது விசிகாவை வந்து கருத்தியலா விமர்சிங்க, அதுக்கு பதிலடி கொடுப்போம். அதை விட்டுட்டு தலைவர் திருமாவளவனை வந்து ஒருமையில பேசுறது இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை தலைவர் வேணா சகிச்சுட்டு போகலாம், எங்களை போன்ற தொண்டர்கள் வந்து இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? கட்சி தலைவர் வந்து ஒருத்தர் ஒருமையில பேசுறான், தவறா பேசுறான், தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப இது போன்ற நபர்களுக்கு வந்து நம்ம எப்படி கருத்தியல் பாடம் எடுக்கிறது? இப்ப இதுக்கு வந்து முட்டு கொடுக்க வந்து நாம் தமிழர் கட்சியின் சேர்ந்த ஜாம்பிகள் சிலர் வருவாங்க. அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சாதி அமைப்புகள்லாம் வந்து இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுப்பாங்க. அதாவது மக்களை, ஏர்போர்ட் மூர்த்தி அவரை போன்று இயக்கம் நடத்துகிற, கட்சி நடத்துகிற அனைத்து தலைவர்களையும் பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். அதாவது thirumavalavan அவர்கள் சரியில்லை, அவரோட அரசியல் பாதை மாறிடுச்சு, அவர் திமுக கூடயே இருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. சரி, அந்த குற்றச்சாட்டை எப்படி சரி பண்ணலாம்? நீங்க அப்புறம் எதுக்கு புடுங்கிறதுக்காக கட்சி வச்சிருக்கீங்க, புடுங்கிறதுக்கு இயக்கம் வச்சிருக்கீங்க? இப்ப எத்தனையோ ஆணவ படுகொலைகள் நடக்குது, எத்தனையோ சாதிய வன்கொடுமைகள் நடக்குது, நீங்க அங்க போய் புடுங்க வேண்டியதானே? ஏன் இப்ப திண்டிவனத்தில் நடந்த ஒரு பிரச்சனை, ஒரு அரசு ஊழியரை வந்து திமுக காரங்க தானே காலில் உழு வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு போய் நீங்க புடுங்க வேண்டியதானே?
இவங்க களத்துல போய் ஒன்றும் புடுங்க மாட்டாங்க. ஆனா களத்துல போய் நிக்கிற கட்சியை வந்து குறை சொல்லுவாங்க. அப்படி குறை சொல்லிட்டு இருக்கப்ப எப்படி இவங்களுக்கு நம்ம கருத்தியல் பாடம் எடுக்க முடியும்? எனவே ஏர்போர்ட் மூர்த்திக்கு இது மிகுந்த ஒரு எச்சரிக்கை தான். ஏன்னா thirumavalavan செய்யாததை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி செஞ்சானா நம்ம பாராட்டுறோம், வாழ்த்துறோம், கூட நிற்கிறோம். ஆனா களத்துல போய் ஒண்ணுமே கிழிக்காம சும்மா யூடியூப்ல பவுடரை பூசிக்கிட்டு வந்து வாய்க்கிலேயே வக்கனையா விசிகாவை பத்தி அவதூறு பரப்புனா விடுதலை சிறுத்தைகள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதோ ரைட்டு போனா போதுன்னு இவ்வளவு நாள் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவன் கடைசியா இவ்வளவு விமர்சிட்டு போய் எங்க நிக்கிறான்னா, யார் அடிமைப்படுத்துறாங்களோ, யார் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து அடிமைப்படுத்த நினைக்கிறாங்களோ அந்த சாதியோட தானே போய் கூட்டு சேர்ந்து நிக்கிறான். இவன் ஏதாவது தனிச்சு இது வரைக்கும் இந்த பறையர் மக்களுக்கு செஞ்ச நல்லது என்ன? பறையர் மக்களுக்காக இவன் போய் புடுங்கின ஆணி என்ன? ஒன்றும் புடுங்கலை. இவர் ஏதோ போடுற எலும்பு துண்டுக்கு விசுவாசமா பாஜகவுக்கு வாலாட்டிக்கிட்டு இருக்கிற சின்ன சின்ன சாதி சங்கங்கள் போடுற எலும்பு துண்டை வாயில கவ்விக்கிட்டு அவங்களுக்கு சொம்படிச்சுக்கிட்டு அண்ணன் திருமா மேல அவதூறு பரப்பிட்டு இருக்கிறான். எனவே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இனிமேலாவது திருந்தணும். பொதுவெளியில் விடுதலை சிறுத்தைகள் குறித்தும் தலைவர் thirumavalavan குறித்தும் விமர்சனம் வையி, ஆனா தரம் தாழ்ந்து பேசாத, அவ்வளவுதான் நம்ம சொல்றோம். எனவே விடுதலை சிறுத்தைகளுக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, தாக்குதல் வந்து எந்த இடத்துலையும் நியாயப்படுத்தி பேச முடியாது. இதோட விட்டுருங்க. இனிமேற்பட்டு அவனை வந்து கருத்தியெல்லாம் நம்ம அட்டாக் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம கை நீட்டுறதை வந்து தவறான செயலாக தான் நானும் பார்க்குறேன். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.